கறுப்பு ஆடு சிக்கிருச்சு. கண்கள் சிவந்து போன ஸ்டாலின் டம்மி ஆக்கப்படக்கூடிய மிக முக்கியமான ஐஏஎஸ் என்ன விவரம்ங்கிறத விரிவாக பார்க்கலாம். தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு முக்கியமான மூத்த ஐஏஎஸ் அதிகாரி ஒருத்தரை ஸ்டாலின் அவர்கள் மாற்ற இருக்காராம். இவரை பற்றின புகார்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து போயிருக்கு. லோக்சபா தேர்தல் நேரத்தில் இவர் பாஜகவிற்கு ஆதரவாக சில இடங்களில் வேலை பார்த்துருக்காராம். இந்த மூத்த அதிகாரியை தூக்க ஸ்டாலின் முடிவு செஞ்சிருக்காராம். தற்போது முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய இவரை டம்மி போஸ்டிங் ஒன்றுக்கு வந்து மாற்றுறதுக்கு ஸ்டாலின் வந்து முடிவு செஞ்சிருக்காரு. அதோடு லோக்சபா தேர்தல் முடிஞ்ச உடனே பல ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் பலர் மாற்றப்பட இருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாகிருக்கு. கடைசியாக கடந்த ஜனவரி மாதம் தமிழகத்தில் ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் மாற்றப்பட்டாங்க. மொத்தம் பனிரெண்டு ஐஏஎஸ் அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டது. குறிப்பாக திருப்பத்தூர், திருவண்ணாமலை, சேலம், தென்காசி, செங்கல்பட்டு, வேலூர் ஆகிய ஆறு மாவட்டங்களுக்கு புதிய ஆட்சியர்களை நியமித்து தமிழக அரசு உத்தரவிட்டாங்க. திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியராக பாஸ்கர பாண்டியன் நியமனம் செய்யப்பட்டார். சேலம் மாவட்ட ஆட்சியராக ஆர் பிருந்தாதேவி, திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியராக தர்பகராஜ் நியமனம் செய்யப்பட்டார். அதே போல் செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியராக அருண்ராஜ், தென்காசி மாவட்ட ஆட்சியராக கமல் கிஷோர் நியமனம் செய்யப்பட்டாங்க. மேலும் வேலூர் மாவட்ட ஆட்சியராக சுப்புலட்சுமி நியமனம் செய்யப்பட்டாங்க. அது தவிர திருவண்ணாமலை ஆட்சியராக இருந்த முருகேஷ் இப்போது வேளாண் துறை இயக்குநராக நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. அதே போல வேலூர் ஆட்சியர் குமரவேல் பாண்டியன் தோட்டக்கலை இயக்குநராக நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் தென்காசி மாவட்ட ஆட்சியராக இருந்த ரவிச்சந்திரன் உயர்கல்வித்துறை ஆணை அதாவது உயர்கல்வித்துறை துணை செயலாளராக நியமனம் செய்யப்பட்டார். இது தவிர Lakshmi I A S, Prakash I A S, Natarajan I A S ஆகிய அதிகாரிகளும் பணியிட மாற்றம் வந்து செய்யப்பட்டாங்க. லோக்சபா தேர்தலை மனசில் வச்சு அதிகாரிகள் மாற்றம் செய்யப்பட்டாங்க. நிர்வாக காரணங்களை காட்டி நிர்வாகத்தில் குளறுபடி ஏற்படக்கூடாது அப்படிங்கிறதால நீண்ட காலம் ஒரே இடத்துல இருக்கக்கூடிய ஆட்சியர்கள் மாற்றப்பட்டாங்க. லோக்சபா தேர்தலுக்கு பிறகு மாற்றம் இந்த நிலையில தான் தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் பலர் மாற்றப்படுகிறதா தகவல்கள் வந்து வெளியாகிருக்கு. அதன்படி தமிழ்நாட்டில் லோக்சபா தேர்தல் முடிவுகள் வந்தவுடனே இரண்டு ஐஏஎஸ் அதிகாரிகள் டெல்லி செல்ல இருக்காங்க. தமிழ்நாட்டைச் சேர்ந்த இரண்டு டாப் ஐஏஎஸ் அதிகாரிகள் மத்திய அரசின் பணிக்கு செல்ல இருக்கிறதா தகவல் வெளியாகிருக்கு. அதன்படி தமிழ்நாட்டில் டாப் செயலாளர்களாக இருக்கக்கூடிய ரெண்டு பேர் டெல்லி செல்ல அழைக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி கூறப்படுது. இரண்டு பேருமே தற்போது தமிழ்நாட்டில் மிகப்பெரிய செயலாளர் பதவிகளில் வந்து இருக்காங்க. முக்கியமான சில துறைகளே அவர்களுக்கு கீழே தான் இருக்குது. முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய டாப் சாய்ஸ் இவர்கள் அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் ரெண்டு பேருமே தற்போது டெல்லிக்கு மத்திய பணிக்கு செல்ல இருக்காங்க. தமிழக அரசு இதற்கு ஒப்புக்கொண்டதாக கூறப்படுது. உள்துறை அமைச்சக முடிவை தமிழ்நாடு அரசு வந்து எதிர்க்கலை. இந்த நிலையில தான் அவர்கள் மாற்றப்படுவதோடு சேர்ந்து பல அதிகாரிகள் மாநில அளவில் மாற்றப்படலாம்னு கூறப்படுது. அதன்படி பல செயலாளர்கள் முக்கிய பொறுப்பில் மாற்றப்பட வாய்ப்புகள் உள்ளன. முக்கியமாக தலைமை செயலகத்தில் முக்கியமான சில துறைகளை கவனிக்கக்கூடிய செயலாளர்கள் மாற்றப்பட வாய்ப்பு இருக்கிறதாகவும் கூறப்படுது. லோக்சபா தேர்தல் முடிஞ்ச உடனே இந்த மாற்றம் நடக்கும்னு சொல்லி கூறப்படுது. தேர்தல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் அதிகாரிகளை வந்து மாற்ற முடியாது அப்படிங்கிறதால ஜூன் நான்காம் தேதி ரிசல்ட் வந்த உடனே இடமாற்றம் செய்யப்படலாம்னு கூறப்படுது.
மேலும் இந்த தகவல் தான் சோசியல் மீடியாவில் இப்போ வைரலாக பரவிட்டு இருக்கு. இந்த தகவல் குறித்து உங்களுடைய கருத்து என்னங்கிறத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் மறக்காம தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் அப்டேட்ஸில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.